ஏ மாமா, பொம்பளை சோக்கு, தெருவுல ஒரு பொண்ணை கூட ஒழுங்கா நடமாட விட மாட்டே. எல்லா பொண்ணுகிட்டயும் போயிட்டு நம்பரை கேக்குறியாமே, என்னடா பண்ற நீ? ஒரு அக்கா வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போதுடா என்ன பார்க்க வீட்டுக்கு வர அக்காவை கூட விட்டு வைக்க மாட்டியாடா? நீ இரு, அம்மா கிட்ட சொல்லி உனக்கு வச்சிருக்க, நீ வீட்டுக்கு வாடா. டேய் மாமா, எங்கடா இருக்க? சீக்கிரம் வாடா. இங்க உங்க அக்கா என்ன பாடப்படுத்துதுடா, சீக்கிரமா வாடா. மாமா, நீ வந்து உங்க அக்காவை என்னன்னு கேளுடா. உங்க அக்கா கிட்ட இருந்து என்ன காப்பாத்தி என்ன உன் கூட்டிட்டு போயிடுறா மாமா. என்னால இங்க இருக்க முடியாதுடா. உங்க அக்கா என்ன பழி பண்ணுதுடா. டேய் டேய் மாமா, வீட்டுல சும்மா இருந்த என்ன பார்க் போலான்னு கூப்பிட்டு வந்துட்டு இப்போ பொண்ணை பார்த்ததும் என்ன விட்டுட்டு பொண்ணு பின்னாடியே பல்ல இழிச்சிட்டு ஓடிட்ட.
இல்ல.
ஹே மாமா, நீங்க வீட்ல என்ன பண்றீங்க? நீங்க தானே என்ன பார்க் கூப்பிட்டீங்க, இப்போ என்ன? ஹே அங்கிள், தீபாவளி முடிந்து விட்டது. நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு சென்று விட்டீர்கள். நான் இங்கு தனியாக இருக்கிறேன். என் அம்மாவும் அப்பாவும் என்னை ரொம்ப தொந்தரவு பண்றாங்க, என்னால தாங்க முடியல. நீங்க என்னை கூட்டிட்டு போயிருக்கலாம் மாமா, தயவு செய்து மாமா. நீங்க திரும்பவும் வந்து என்னை உங்க கூடவே ஊருக்கு கூட்டிட்டு போடா மாமா. என்னால இவங்க கூடலாம் இருக்க முடியாதுடா மாமா. என் மாமா எங்கேயாச்சும் பாத்தீங்களா? என் மாமா எங்க போனான்னு தெரியல. ஏதாச்சும் பொண்ணு பார்த்தா போதும் பின்னாடியே ஓடி போற. இப்ப கூட என் கூட விளையாட வரேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொண்ணை பார்த்ததும் அந்த பொண்ணு பின்னாடி போயிட்டான். டேய் மாமா, உனக்கேமா?
உனக்கு எதுக்குடா பின்னாடி அம்மா கிட்ட சொல்ற?
என் மாமா என்னை விட்டு விட்டு சொந்த ஊருக்கு சென்று விட்டார். என் மாமா இல்லாம நான் வீட்டில் தனியா கஷ்டப்படுகிறேன் மாமா. நீங்க என் மாமாவா? நீங்க என் மாமாவா இருந்தா இப்போதே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் என்ன உங்க அக்கா பொண்ணா ஏத்துக்கோங்க. உன்னை பார்க்க வீட்டுக்கு வரும் அக்கா கூட நீ சும்மா விட மாட்டியா? இரு, நான் அம்மா கிட்ட சொல்றேன். நான் உனக்கு ஒண்ணு வச்சிருக்கேன், வீட்டுக்கு வா. மூர்த்தின்னு பெயர் வச்சிருக்கிற சார் எல்லாருமே பொம்பளை சோக்கா தான் இருக்காங்க. டேய் மூர்த்தி மாமா, ஒரு பொண்ணு கூட விட்டு வைக்க மாட்டியாடா? உங்களுக்கு தெரிஞ்சு யாரு பொம்பளை சோக்கா இருக்காங்க அவங்க பேரை கமெண்ட் பண்ணுங்க. அவங்க பேரை வச்சு நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என் மாமா இருக்கானே, அவன் ஒரு சரியான பொம்பளை சோக்கு. இப்ப கூட ஒரு பொண்ணு பின்னாடி ஏதோ சுத்திட்டு இருக்கான். என் மாமா எல்லா பொண்ணுக்கு பின்னாடி சுத்திட்டு இருக்கான். ஆனா என் மாமனா எந்த பொண்ணுமே கண்டுக்க மாட்டுது. இருந்தாலும் பொண்ணு பின்னாடி சுத்துறா. அந்த அளவுக்கு பொம்பளை. சோ என் மாமன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு யாராச்சும் இருந்தா அவங்க பேரை கமெண்ட் பண்ணி விடுங்க, பார்க்கலாம். நானும் என் மாமாவும் செய்யும் குறும்புகளை பார்க்க வேண்டுமென்றால் இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். நான் உங்களை நாளை சந்திக்கிறேன்.